Hello everyone, welcome to vitprolife. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு தொக்கு செஞ்சுருக்கோங்க. ஆல்ரெடி நாங்கள் சின்ன வெங்காயம் தொக்கு வந்து எங்ககிட்ட ரொம்ப ஃபேமஸாக நம்ம கஸ்டமர் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வேறு ஏதாவது தொக்கு வேணும் அப்படின்னு கேட்டதுனால நாங்கள் இஞ்சி பூண்டு தொக்கு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இல்லைன்னா தயிர் சாதம் எல்லாத்துக்கூடயும் இது ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. வெறும் நல்லெண்ணெய் மட்டும் இதை கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்தி சூடு பண்ணி ஊற்றி நீங்கள் கலரி வச்சுக்கணுங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் எதுவுமே சேர்க்கலங்க. எங்ககிட்ட வாங்கி நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சூடு பண்ணி அதில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களாம் இது விரும்பி சாப்பிடுவாங்க. இது இஞ்சி இதில் ஆட் பண்ணியிருக்கோம், பூண்டு ஆட் பண்ணியிருக்கோன்னே அவங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா 100 கிராம்ஸ் வந்து என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆர்டர் பண்ணி கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். கொரியர் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருவோங்க. Thank you.